அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். ஓபிஎஸ்ஐ அதிமுகவில் சேர்க்கலாமா? மாவட்ட செயலாளர்களோடு ஆலோசனையில் எடப்பாடி. 18வது மக்களவைத் தேர்தல் நிறைவு பெற்றதில் இருந்து அதிமுகவில் உட்கட்சி பூசல் தலை தூக்க தொடங்கிவிட்டது. எடப்பாடி தலைமையிலான அதிமுகவிலும் சரி, ஓபிஎஸ் தலைமையிலான அதிமுக தொண்டர் மீட்பு கழகத்தில் இருந்தாலும் சரி, தலைமைக்கு எதிராக நிர்வாகிகள் போர்க்கொடி தூக்கியுள்ளார்கள். குறிப்பாக எடப்பாடி தலைமையிலான அதிமுகவில் தூக்கப்பட்ட போர்க்கொடிகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக இறங்கிவிட்டதாகவே கருதப்படுகிறது. இருப்பினும் கூட ஒரு சிலர் எடப்பாடிக்கு எதிரான மனநிலையில் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அவர்கள் அனைவரையும் சமாதானப்படுத்தும் வேலையில் எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் இறங்கியுள்ளார். எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கமானவர்களே அவருக்கு எதிராக முதன் முதலில் குரல் கொடுக்க தொடங்கியவர்கள். அவர்களே இப்பொழுது எடப்பாடியே அதிமுகவின் தலைவர் என்று சொல்லும் அளவிற்கு மாறிவிட்டார்கள். ஓபிஎஸ் அணியிலும் இதே நிலைதான். ஓபிஎஸ் தன்னோடு வந்தவர்களை நட்டாற்றில் விட்டுவிட்டு தனக்கு மட்டும் ஒரு தொகுதியை வாங்கி அதிலே போட்டியிட்டு வெற்றி பெறும் நிலையில் உள்ளார். அவரோடு பயணித்தவர்களை அவர் என்றுமே கண்டு கொண்டதில்லை. அவரோடு பயணித்தவர்கள் அனைவரும் தற்பொழுது நடுத்தெருவில்தான் நின்று கொண்டிருக்கிறார்கள் என்பதே அந்த அணியில் உள்ள பல நிர்வாகிகளின் குமுறலாக இருந்து வருகிறது. இப்படி இரு அணிக்குள்ளும் புகைச்சல்கள் இருந்தாலும் கூட ஒன்றுபட்ட அதிமுகவே வலிமையானதாக இருக்கும். பல பிரிவுகளாக அதிமுக இருந்தால் அது திமுகவிற்கே சாதகமாக இருக்கும். அதனால்தான் அதிமுகவில் சொல்லிக்கொள்ளும் அளவிலான வெற்றியை பெற முடியவில்லை. எடப்பாடி தலைமையிலான சந்தித்த அனைத்து தேர்தல்களும் தோல்வியிலேயே இதுவரை முடிந்துள்ளது. கொங்கு மண்டலம், வடக்கு மண்டலத்தில் அதிமுக வலிமையாகத்தான் உள்ளது. அதே சமயத்தில் டெல்டா மற்றும் தென் தமிழகத்தில் அதிமுக வலிமையாக மாற வேண்டும் என்றால் அதற்கு ஓபிஎஸ், வைத்திலிங்கம் போன்றோர்களினுடைய தயவு தேவை. எனவே ஓபிஎஸ்ஐ அதிமுகவில் இணைத்து கொள்வதே நல்லது என அதிமுகவில் இருக்கக்கூடிய பல நிர்வாகிகள் சொல்ல தொடங்கியுள்ளார்கள். இது ஒருபுறம் இருக்க, வைத்தியலிங்கத்தை அதிமுகவில் சேர்ப்பதற்கான அனைத்து பணிகளும் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. அதே சமயத்தில் வைத்திலிங்கம் தொடர்ந்து ஓபிஎஸ் அணியிலேயே இருந்து வருகிறார். அவர் இது தொடர்பான எந்த விதமான கருத்துக்களையும் வெளியிடவில்லை. அதே சமயத்தில் அதிமுகவை வலிமையாக்க வேண்டும், மீண்டும் தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்க வேண்டும் என்றால் ஒருங்கிணைந்த அதிமுகவே திமுகவை வீழ்த்த முடியும். பல அணிகளாக உள்ள அதிமுகவால் திமுகவை வீழ்த்த முடியாது என்பதே ஒவ்வொரு அதிமுக தொண்டர்களின் எண்ணமாகவும் உள்ளது. இதேபோன்று அரசியல் விமர்சகர்களின் கருத்தாக இருந்து வருகிறது. தேர்தல் முடிந்த பின்பு மாவட்ட செயலாளர்களின் கூட்டத்தை நடத்தினார் எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள். தற்பொழுது மீண்டும் மாவட்ட செயலாளர்களின் கூட்டத்தை நடத்த உள்ளார். அப்பொழுது ஓபிஎஸ்ஐ சேர்க்கலாமா வேண்டாமா என்பது பற்றிய கேள்வி எழுப்பப்படும், அது பற்றி விவாதிக்கப்படும் என்று சொல்லப்படுகிறது. நன்றி.